எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம ஷார்ட்ஸில் 4000 திவ்ய பிரபந்தம் இதில் வந்து திருமங்கையாழ்வார் பற்றி குறிப்பு பார்க்கலாம். இயற்பெயர் கலியன், பெற்றோர் வந்து நீலன், மனைவியின் பெயர் வந்து குமுதவல்லி, ஊர் வந்து திருக்குறையலூர், காலம் 9ஆம் நூற்றாண்டு, அம்சம் வந்து வில். வேறு பெயர்கள் பார்த்திங்கன்னா பரகாலன், கலிநாடன், கலிகன்றி, அருள்மாரி, பரகலன் குறையலாளி, மங்கையர்கோன், மங்கைவேந்தன். பாடல்கள் எல்லாம் பார்த்தா பெரிய திருமொழி, திருநெடுத்தாண்டகம், திரு எழு கூற்றறிக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல். இதோட மேற்கோள் பார்த்திங்கன்னா தாயினும் ஆயின செய்யும் நலன் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். அவர் சிறப்புகள் பார்த்திங்கன்னா இவர் கண்ட ஆண்ட நாடு வந்து திருவாலி நாடு. நாலுகவி பெருமாள் என்று இவரை அழைப்பார்கள். சங்க தமிழ் மாலை என்று இவர் பாசுரங்களை குறிப்பிடுவார். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஷார்ட்ஸில் நல்ல ஷார்ட்ஸில் சந்திக்கிறேன். நன்றி.